ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேரன் சோழன் ஐயனார் கதையிலைங்க இன்றைக்கி வந்த எபிசோடு என்னென்னு பார்க்கலாங்களா? சோழன் காயத்ரிட்டிருந்து தப்பிச்சா போதுன்னு துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி வந்த கதையை நினச்சா பயங்கர காமெடியாக இருக்குதுங்க. வீட்டுக்கு வந்தப்புறம்தான் அவருக்கு மூச்சே வருதுங்க. நிலா ஆஃபீஸ்லேருந்து வராங்க. வீட்டில் நுழைஞ்சு உடனே நடேசனை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. காலையிலேயே காய்ச்சலோடு விட்டுட்டு போனோமே என்னாச்சுன்னு நடேசனை அங்கிள் அங்கிள்னு எழுப்பி பார்க்குறாங்க. நடேசன் என்னம்மான்னு சொல்லிட்டு அப்படியே படுத்திருக்காருங்க. நடேசன் மூச்சு விடக்கூட முடியாமல் இருமிட்டே இருக்காருங்க. நடேசனை நிலா தொட்டு பார்த்துட்டு, காய்ச்சல் இன்னும் குறையவே இல்லையே அங்கிள், நம்ம பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னு கூப்பிட, அதுக்கு நடேசன், இந்த பொண்ணு நம்ம மேலே எவ்வளோ பாசமாக வந்து கேட்குது, ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வேண்டாமா, மாத்திரையே இன்னொன்று கொடு சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்டாலே எனக்கு காய்ச்சல் நல்லாயிரும்னு சொல்கிறாங்க. நிலா கிச்சனுக்கு போய் நடேசனுக்கு பால் காய்ச்சி கொண்டு வராங்க. நிலா ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே பால் பண்ணு வாங்கிட்டு வந்துட்டாங்க போல். பண்ணையும் பாலையும் கொடுத்து நடேசனை சாப்பிட சொல்கிறாங்க. நம்ம நடேசன் நிலாவோட கவனிப்பில் மன நெகிழ்ந்து போயிடுறாருங்க. பாலும் பண்ணும் சாப்பிட்டுட்டு மாத்திரையும் போட்டுக்கிட்டு திரும்பவும் போர்வையை இழுத்து போத்திக்கிட்டு படுத்துக்கிறாருங்க. நம்ம சோழன் ஒரு ரெகுலர் கஸ்டமருக்கு கார் சவாரி போகிறாருங்க. அந்த கஸ்டமர் நம்ம சோழன்ட்ட, ஏன்பா நீ பேங்க்கில் லோன் வாங்கி சொந்தமாக ஒரு கார் வாங்கலாம்ல, எத்தனை நாளைக்கு தான் இப்படி வாடகை வண்டியே ஓட்டிகிட்டு இருப்பேன்னு சோழன்ட்டு பேசிகிட்டே வராருங்க. நம்ம சோழன் பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேங்க சார், செக்யூரிட்டி அது இதுன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர், ஆமாப்பா, இந்த காலத்தில் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும்னா பேங்க்கில் செக்யூரிட்டி ஜாமீன் அப்படின்னு எல்லாமே கேட்டுட்டு தான்ப்பா இருக்காங்க அப்படின்னு சோழன்கிட்ட பேசிகிட்டே வராருங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வரும்போதே காயத்ரி சோழனுக்கு விடாது கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. சோழன் காயத்ரியோட ஃபோனை அட்டன் பண்ணி, நான் டிரைவிங்கில் இருக்கேன், கொஞ்சம் நேரம் கழித்து கூப்பிட்றேன்னு வச்சிடுறாரு. கஸ்டமர் இறங்கி போன பின்னாடி சோழன் வண்டியை விட்டு இறங்குறாரு. திரும்ப காயத்ரி கால் பண்ண சோழன் கால் அட்டன் பண்ணி பேசுகிறாருங்க. ஏங்க உங்களுக்கு நேற்று நைட்டிலிருந்து எத்தனை முறை ஃபோன் பண்ணினேன், நீங்கள் என்னோடய ஃபோனை எடுக்கலைன்னு காயத்ரி கேட்குறாங்க. எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்னு சொல்லி சோழன் சமாளிக்கிறாருங்க. நைட்டில் இருந்து இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஒரு முறை கூட நீங்கள் ஃபோனை எடுக்கவே இல்லைன்னு மறுபடியும் கேட்க, இல்லை டிரைவிங்கில் இருந்தேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் நேற்று ஏன் பார்ட்டியிலேருந்து பாதியிலே போனீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை ஒரு மாதிரி பேசுனாங்க, எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவருன்னு சொல்கிற, ஆனால் பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாருன்னு கேட்குறாங்க, எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல அப்படிங்கிறாங்க காயத்ரி. அதுக்கு சோழன் ஒரு நிமிஷம் கேப் விட்டு நல்லா யோசிக்கிறாரு. இதை இப்படியே விட்டால் பின்னாடி பெரிய பிரச்சனையாயிடும், அதனால் இதுக்கு இப்போவே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலான்னு சேரன் தடாலடியாக ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாருங்க.
காயத்ரி கிட்ட, இங்கே பாரு காயத்ரி, நான் ஒரு கார் டிரைவர், நீ காலேஜ் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு, நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினேன், நீ என்ன இப்படியெல்லாம் சொல்கிறேன்னு சோழன் சொல்ல காயத்ரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, உன் தோடு நல்லாயிருக்கு, உன் ட்ரெஸ் நல்லாயிருக்கு, நீ சாப்பிட்டியான்னு எல்லாம் லவ் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இப்போது என் மேலே எந்த ஃபீலுமே இல்லாத மாதிரி பேசுகிறீங்கன்னு காயத்ரி அழறாங்க. சோழன் தெளிவாக காயத்ரிக்கு புரிகிற மாதிரி, இங்கே பாருமா, அதெல்லாம் நான் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் உங்ககிட்ட பேசினேன், நீ வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு உன் மனசில் ஏதாவது தப்பாக புரிஞ்சுட்டு இருந்திருந்தேன்னா நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. அது இல்லாமல் உன் மேலே அந்த மாதிரி எண்ணமெல்லாம் சுத்தமாக கிடையாது, சாரின்னு சொல்லிட்டு சோழன் ஃபோனை வச்சிடுறாருங்க. வானதி பாண்டியனுக்காக கடையில் கொழுக்கட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வானதியும் பாண்டியனும் சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வானதி திடீர்னு, நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ அது கரெக்டாக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியனை பார்த்து. அதுக்கு பாண்டியன், நீ எப்போவுமே எடக்கு முடக்காத்தான் கேள்வி கேட்ப, அதுக்கு நான் ஒரு பதில் சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை வரும், அதனால் நீ எந்த கேள்வியும் கேட்காத, நானும் எந்த பதிலும் சொல்லலைன்னு பாண்டியன் சொல்கிறாருங்க. வானதி விடாமல், உனக்கு என்ன பிடிக்குமா, உன்னோட குடும்பத்தை பிடிக்குமான்னு விவகாரமான கேள்வி கேட்குறாங்க. பாண்டியன், நான் பதில் சொன்னால் நீ கோவிச்சுக்குவ அப்படின்னு சொல்கிறாருங்க. அதுக்கு வானதி, நீ பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனும் உன்னை விட என் குடும்பத்தை தான் எனக்கு பிடிக்குன்னு சொல்ல வானதியோட முகமே மாறி போயிடுச்சுங்க. இப்போ பாரு, நீ உன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்ட, அதுக்கு தான் நான் கேள்வி கேட்காதுன்னு சொன்னேன் அப்படிங்கிறார் நம்ம பாண்டியனுங்க. Okay friends.